Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி ஒரு ஈவினிங் ரொட்டீன் விளாக் தாங்க பார்க்க போகிறோம். என் பையன் ஸ்கூல்லேருந்து வந்தால் கொடுக்கறதுக்காக அவனுக்கு நான் மேங்கோவில் மில்க் ஷேக் வந்து செஞ்சிருந்தேன்.
யூஸ்வலாக
யூஸ்வலாக நீங்கள் Mango Milkshake செய்யும்போது பாலோட அளவு அதிகமாகவும் மேங்கோவோட அளவு கம்மியாகவும் செஞ்சிங்க அப்படின்னா அது ஜூஸ் மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மேங்கோவோட அளவு அதிகமாக செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வாங்க அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். 2 மீடியம் சைஸ் மாம்பழம் நான் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி நல்லா தோல்லாம் சீவி எடுத்துக்கலாம். மாம்பழம் நல்லா பழுத்ததாக இருந்ததுன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு டம்ளர் பால் மட்டும் தேவைப்படும். நிறைய பேர் ஸ்கூல்லேருந்து குழந்தைங்க வீட்டுக்கு வந்த உடனே ஏதோ வயிறு பசிக்கு கொடுத்தா போதுன்னு பிஸ்கட்டு, பால், காஃபி, டீன்னு கொடுத்துட்றாங்க. ஸோ ஹெல்த்தியாக ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து அவங்களுக்கு எடுத்துக்கிறதே இல்லை. ஸ்கூலுக்கு பேக் பண்ணி கொடுத்தீங்கனாலும் அங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸும் வந்து ஷேர் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு போதுமான ஃப்ரூட்ஸ் வந்து கிடைக்காது. சண்டே ஒரு நாளில் கொடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து அவங்களுக்கு பத்தாது. ஸோ காலையில் அவசரமான நேரத்தில் பழம் அவங்களால சாப்பிட முடியலைங்கும் போது இந்த மாதிரி ஈவினிங் ஸ்கூல்லேருந்து வரும்போது அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி டெலிஷியஸாக ஏதாவது செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், அவங்க ரொம்ப டேஸ்ட்டாகவும் குடிப்பாங்க.
கட் பண்ண மாம்பழம் எல்லாம் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு ஸ்வீட்டுக்கு உங்களுக்கு என்ன தேவையோ சர்க்கரையோ நாட்டு சர்க்கரையோ தேனோ சேர்த்து பாலும் அதோட கலந்து மிக்சி ஜாரில் அரைச்சோன்னா ரொம்ப டேஸ்ட்டான Mango Milkshake ready ஆயிரும்.
இந்த Mango Milkshake இன்னும் டேஸ்ட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து ஜில்லுன்னு கொடுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும். இது ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்றக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக next time Mango Milkshake செஞ்சிங்கன்னா இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணுறேன். Thank you friends.